வீட்டில் எதற்காக எப்படி என்று எந்த நேரத்தில் பரணி தீபம் ஏற்ற வேண்டும் தெரியுமா? கார்த்திகை தீப திருநாளன்று அதிகாலையில் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் சிவபெருமான் சன்னதியில் ஒரு விளக்கு ஏற்றப்பட்டு பிறகு அதிலிருந்து ஐந்து தீபங்கள் ஏற்றப்படும். பிறகு மீண்டும் அந்த ஐந்து தீபங்களும் ஒன்றாக்கப்பட்டு ஒரே தீபமாக மாற்றப்படும். இதற்கு பரணி தீபம் என்று பெயர். ஏகன் அநேகன் என்ற பஞ்சபூத தத்துவத்தை உணர்த்துவதுதான் பரணி தீபம். கோவிலில் மட்டுமல்லாது வீடுகளிலும் திருக்கார்த்திகைக்கு முதல் நாள் மாலை பரணி தீபம் ஏற்றப்பட வேண்டும். சிவபெருமான் மகாவிஷ்ணு மற்றும் பிரம்மாவிற்கு ஜோதி வடிவமாக காட்சி தந்த தினம் திருக்கார்த்திகை தீபமாக கொண்டாடுகிறோம். பரணி தீபம் டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதியன்று வியாழக்கிழமை வருகிறது. நாம் வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் துன்பம் இல்லாமல் வாழ அன்று மாலை ஆறு மணிக்கு பிறகு விளக்கேற்ற வேண்டும். இது உலகில் உள்ள பஞ்சபூதங்களும் நம்முடைய உடலில் உள்ள பஞ்சபூதங்களும் ஒழுங்காக செயல்பட குறைந்தபட்சம் ஐந்து விளக்குகள் ஏற்ற வேண்டும். ஒரு தாம்பூலத்தில் கோலமிட்டு அனைத்து திசைகளையும் பார்த்தவாறு வட்ட வடிவமாக ஐந்து நெய் தீபங்கள் ஏற்ற வேண்டும். மனைப்பலகையில் கோலமிட்டு அதன் மீதும் இந்த விளக்குகளை ஏற்றலாம்.